பீகார் தேர்தலில் வெற்றி பெற்ற இளம் எம்எல்ஏவும் பாடகியுமான மைதிலி தாக்கூர் தான் இணையத்தில் பதிவேற்றியிருந்த கண்ணான கண்ணே பாடல் ட்ரெண்டாகி வரும் நிலையில் மீண்டும் அப்பாடலை பாடி எக்ஸ் தள பக்கத்தில் பதிவேற்றியுள்ளார். இந்த பாடலை 2020ஆம் ஆண்டு பாடி பதிவேற்றியிருந்ததாகவும், தன் குரல் தற்போது சரியில்லை என்றாலும் இப்பாடலின் ஓரிரு வரிகளை பாடுவதாக குறிப்பிட்டு அப்பாடலை பாடியுள்ளார்.
என் மின்னல் தோன்றுமா, தண்ணீராய் மேகம் தோறும் கண்ணீர் சேரும். கண்ணானு கண்ணே கண்ணானு கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீ வா வா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா, நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா, தண்ணீராய் மேகம் தோறும் கண்ணீர் சேரும் கருக்கண்டாய் மாறுமா.
ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நலனுக்கான தூதராக நடிகை கீர்த்தி சுரேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தியாவின் யுனிசெஃபின் குழந்தைகள் நலனுக்கான தூதராக இணைவதில் தாம் பெருமை கொள்வதாக குறிப்பிட்டுள்ள கீர்த்தி சுரேஷ், ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வளரவும் உரிமை உண்டு என தெரிவித்தார். இந்தியாவில் கடந்த 76 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் யுனிசெஃபுடன் இணைவது மகிழ்ச்சி எனவும் கீர்த்தி சுரேஷ் பதிவிட்டுள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் இரவு 7 மணிக்கு காண தவறாதீர்கள்.